பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இனி எபிசோடில் தன்னோட அண்ணன்க சாப்பிட வர சம்மதம் சொல்லிட்டாங்க, மதியமே வராங்க அப்படின்னு பழனி சொன்ன உடனே நம்ம gomathi க்கு கை கால் புரியல. உடனே எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு சமையல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வெளியில் பெருசாக அடுப்புலாம் வச்சு ஒரு ஊருக்கே சமைக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாத்திரத்தை வச்சு எல்லா வெரைட்டியும் சமைச்சு தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ தன்னோட பசங்க மருமகங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு காய்கறிலாம் அரிய சொல்லி வேலை வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. gomathi பேசுகிறப்பவே அவ்வளோ சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. gomathi ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் raaji யும் ஒரு பக்கம் தன்னோட அப்பாவும் சித்தப்பாவும் வராங்களே அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம சக்திவேலுக்கு அங்கே போகிறதுக்கே பிடிக்கவே இல்லை. தன்னோட அண்ணங்கிட்ட எதுக்காக இப்போ நம்ம அங்கே சாப்பிட போகணும் அப்படின்னு சொல்லி கேட்க, நம்ம முத்துவேல் எனக்கும் தான் போக பிடிக்கல, இருந்தாலும் அம்மாவுக்கு தான் அம்மாவுக்காக தான் நம்ம போகிறோம், அங்கே போகிறோம், சாப்பிட்டுட்டு வந்துக்கிட்டே இருக்கோம், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. ஆனால் இந்த சக்திவேல் இருந்துக்கிட்டு அண்ணனோட மனசு அப்படியே மாறிடுச்சு, இதை இப்படியே விடக்கூடாது, ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாப்புல. கண்டிப்பாக இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை பண்ண போகிறாப்புல அப்படிங்கிறது நல்லா தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ இப்போ எல்லாருமே சாப்பிட்டு சமைச்சு முடிச்சுட்டாங்க. gomathi தன்னோட அண்ணன்க எப்போ வருவாங்க அப்படின்னு ஜன்னல் வழியாக அந்த வீட்டையே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த ஆர்வத்தில் அங்கே உக்காந்துருக்கிற நம்ம pandiyan ஐ கூட நம்ம gomathi பார்க்கலன்னா பார்த்துக்குங்களேன். கொஞ்ச நேரத்தில் அவங்க அங்கே வீட்டில் இருந்து கிளம்பிடுறாங்க. கிளம்புன உடனே ஜன்னலில் பார்த்துட்டு அவங்க வராங்க வராங்க அப்படின்னு நம்ம gomathi ஆர்வமாக இருக்கிறாங்க. உடனே pandiyan வெளியே போய் நின்று அவங்கள கும்பிட்டு வீட்டுக்குள்ளே வரவேற்கிறாப்புல. அதுக்கப்புறம் என்ன, எல்லாருமே ஹாலில் உக்காந்துக்கிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. பேசுகிறப்ப சும்மா இல்லாமல் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த சுகன்யாவும் சரி இந்த சக்திவேலும் சரி ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படியோ இங்கே இருக்கிறவங்களும் சமாளிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இன்னி எபிசோடை பொறுத்தளவு இதோட முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஏதாச்சும் பிரச்சனை வரப்போகுதான்னு.